Masala kulambu எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். masala குழம்புக்கு முதல்ல தேவையான காய் வந்து முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, நான் வந்து மீல் மேக்கர் இதான் போட்டு வைக்க போகிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா கால் மூடி தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, மூணு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய். இதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அப்புறம் தாளிக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க இப்போ தாளிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வந்து பேனில் எண்ணெய் வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் வச்சுருக்குறோம். அதெல்லாமே நான் பிரிஞ்சி இலை ஒன்று, ஒரு கல்பாசி பூ, ஒரு அன்னாசி மொக்கு போட்டுக்கிறேன். பட்டை கிராம்பு கொஞ்சம் இந்த சோம்பெல்லாம் வ வறுபட்டோன்னு சோம்பு கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். கருவேப்பிலை, வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி வதங்க குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கட்டும். தக்காளி வந்து எப்படி குழஞ்சி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ நம்ம காயை போட்டுக்கலாம். நான் வந்து முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கையும் ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறேன். இது நல்லா வேகட்டும். அது வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா கொதித்ததுக்கப்புறமா மீல் மேக்கர் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கிருச்சு. இப்போ masala பொருள்லாம் தூள்லாம் போட்டுடலாம். ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். மிளகாய் தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு கால் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காய்கறி வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான தண்ணி. காய் நல்லா வேகட்டும். முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ மீல் மேக்கர் போட்டுக்கிறேன். அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் இப்போயே ஊற்றிக்கலாம். குழம்பு வந்து ஆல்ரெடி திக்காக இருக்குது. இந்த மீல் மேக்கர் வேறு குழம்ப உரியும். அதனால் கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி கழுவி ஊற்றிக்கலாம். இப்போ இதையெல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சுன்னா நல்லா குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக புளி ஊற்றணும். அது இது நல்லா கொதிக்கட்டும். மீல் மேக்கர் தேங்காய் போட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி. இது வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால் அந்த ஊற்றுறது. இதெல்லாம் சேர்ந்து கொதித்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா படர்ந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பு பாருங்கள், கொச கொசன்னு வெங்காயம் தக்காளி அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் வெறும் எப்படி ப்ளெயின் குழம்பா இருக்குது பாருங்கள். இது மாதிரி தான் நம்ம குழம்பு வைக்கணும். பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் அதுலேயும் நல்லா சேர்ந்துடுச்சு. பார்த்திங்கன்னா குழம்பு பார்த்திங்கன்னா வெறும் குழம்பா இருக்குது பாருங்கள். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கறி குழம்பு, இது சைவ குழம்புனா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு கறி குழம்பு டேஸ்ட்டில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் இதே மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். திரும்ப திரும்ப குழம்பு போட்டுப்பாங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த மாதிரி குழம்பு ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் நிறையா சைவ குழம்பு எல்லாம் காம்பன்சேட்டாக வரும். நீங்கள் அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.